பிக் பாஸ் ஆரம்பித்த நாள்லேயே பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் கிட்ட இருந்த ஒரு சில நிறங்கள் அம்பலமாச்சு. வீட்டுக்குள்ளே நுழையும் போது லேடிஸ் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தன்னை கனவானா காமிச்சிக்கிட்ட தீபக் அதுக்கப்புறமா வசதி கொண்ட இடத்துக்காக பெண்கள் டீம் கிட்ட முட்டி மோதினார். அப்போ லேடிஸ் ஃபர்ஸ்ட்னு சொன்னீங்களே அப்படிங்கிற மாதிரி இவருக்கு சரியாக செக் பாயிண்ட் வச்சாங்க ஆனந்தி. வம்பா பேசி தீபக் சர்ச்சைக்கு உள்ளாவார் அப்படிங்கிற மாதிரி நல்லாவே தோணுது. எங்களுடைய கடைக்குட்டி சாச்சனாவுக்காக விட்டு கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் தரப்பு கெஞ்சினப்போ இந்த யானைக்குட்டிக்காக நீங்களும் விட்டுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி செல்ஃப் கலாய்த்தலை நிகழ்த்தினார் ரவீந்திரன். தன்னுடைய குரல் குறித்து தாழ்வுணர்வு கொண்டிருந்த சௌந்தர்யா கிட்ட நீங்கள் முதல்ல பொம்பளை குரலில் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி நக்கலடிக்கிறதன் மூலியமாக தர்ஷிகா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சறுக்கிட்டாங்க. சௌந்தர்யாவினுடைய முகம் வெளுத்ததுக்கு அப்புறமா சுதாகரிச்சுக்கிட்டாங்க. தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிற பாடலை மேடையில் உணர்ந்து சொன்ன முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா பலரினுடைய மனதையுமே கவர்ந்த போட்டியாளராக ரொம்ப நாட்கள் இந்த நிகழ்ச்சியில் நீடிக்கக்கூடும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளங்கள் அவர்கிட்ட தெரியுது. கிச்சன் எந்த டீமுக்கு போக போகுது அப்படிங்கிறது உள்ளிட்ட ஒரு சில முக்கியமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இன்னமும் பாக்கியில் இருக்கிற நிலையில சொகுசு பெட்ரூமுக்கான முதல் பஞ்சாயத்தே இன்னும் முடியல. முதல் நாள்லேயே தன்னுடைய கெத்தை பலமாக காட்டலை அப்படின்னா அவர் என்ன பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எலிமினேஷன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முதல் திரையையே 1000 வாலா பட்டாசா கொளுத்தி போட்டிருக்கிறாரு பிக் பாஸ். அது எப்படியெல்லாம் வெடிக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த 8வது சீசனில் விஜய் சேதுபதியினுடைய ஹோஸ்டிங் எப்படி இருந்துச்சு அண்ட் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர்கள் யார் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த போட்டியாளர்கள்கிட்ட இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான விஷயம் நிறையவே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஆரம்பத்திலே வந்துட்டு நிறையவே விமர்சனங்களை வந்துட்டு சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஈவன் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போன முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கண்டிப்பாக இவர் இப்படி தான் இருக்க போகிறாரு, இவரெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு செட்டே ஆக மாட்டார், சீக்கிரமே வெளியே போவார் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில நபர்களை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அண்ட் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே இருக்கும்போதே சர்ச்சைக்குரிய நபர்களாக இருந்திருப்பாங்க. ஈவன் அர்ணவ் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நாயகனாக வந்துட்டு இருந்தார். அதே போல் ரஞ்சித்மே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சர்ச்சைகளை வெளியே சந்திச்சிருக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாம் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படி ட்ராவல் பண்ண போகிறாங்க. அதே போல் அர்ணவ் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவோட தொடர்பில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் எல்லாமே இணையத்தில் பரவலாக இருந்த நிலையில் இப்போ ரெண்டு பேருமே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற பட்சத்தில் இனி இது அவங்களுக்குள்ள அதே பாண்டிங் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டினியூ ஆக போகுதா, இல்லை அர்ணவ் அண்ட் அர்ச்சிதா ஃப்ரெண்ட்ஷிப்னால மற்ற இருக்கிற நபர்களுக்கு அது இடையூறாக இருக்க போகுதா, இந்த மாதிரியான நிறையவே ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் சீசனுக்குள்ளே காத்துட்டு இருக்குது. அதே போல் கிட்டத்தட்ட இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் இருக்கிற எல்லா போட்டியாளர்களுமே விஜய் டிவியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனாலையும் எல்லாருமே மக்களுக்கு பரிச்சயமான முகங்கள் அப்படிங்கிறதுனாலையும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இந்த சீசன் உருவாக்கி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.